வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தாக்குதலை நிறுத்துங்கள், இஸ்ரேலுக்கு ட்ரம்ப் உத்தரவு. வெனிசுலா கடற்கரையில் பறந்த அமெரிக்க போர் விமானங்களால் பதற்றம். இஸ்ரேலுடனான அமைதி ஒப்பந்தம் ஏற்பு, பணைய கைதிகளை விடுவிக்கிறது ஹமாஸ். ஹமாஸ் அமைப்புக்கு டொனால்ட் ட்ரம்ப் விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. ஈரானில் தூக்கிலிடப்பட்ட இஸ்ரேலுடன் தொடர்புடைய ஆறு பயங்கரவாதிகள். அமெரிக்காவுக்கு புடின் விடுத்துள்ள பகிரங்க எச்சரிக்கை. மீண்டும் ஆரம்பமாகவுள்ள இந்திய சீன விமான சேவை. கொழும்பை வந்தடைந்த அமெரிக்க கடற்படையின் யுஎஸ்எஸ் கப்பல். இஸ்ரேல் புனரமைப்பு உபதொழில் வேலைவாய்ப்புக்கு இலங்கை தொழிலாளர்கள் பதிவு மீண்டும் ஆரம்பம். பாகிஸ்தான் இராணுவத்தினர் தாக்குதல், ஏழு ஆயுததாரிகள் உயிரிழப்பு. மூடப்பட்ட உலக புகழ்பெற்ற ஈபிள் கோபுரம். தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் காசா மீது குண்டுவீச்சு தாக்குதல் நடத்துவதை நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு உத்தரவிட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பணைய கைதிகளை விடுவித்து மற்ற பாலஸ்தீனியர்களிடம் அதிகாரத்தை ஒப்படைக்க ஹமாஸ் அமைப்பு தயாராக இருப்பதாக கூறியதைத் தொடர்ந்து ட்ரம்ப் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இருப்பினும் இது தொடர்பில் கருத்து வேறுபாடுகள் இன்னும் இருப்பதனால் பேச்சுவார்த்தைகள் தேவைப்படும் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் நடவடிக்கை நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக உள்ளதாக வெனிசுலாவின் பாதுகாப்பு மந்திரி தெரிவித்துள்ளார். வெனிசுலாவின் வடக்கு பகுதி கரிபியன் கடற்கரை பகுதியில் அமெரிக்காவின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக போர் விமானங்கள் பறந்துள்ளது. இந்த விடயத்தை வெனிசுலா வான் பாதுகாப்பு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்நாட்டின் வெளியுறவு மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, அமெரிக்காவின் போர் விமானங்கள் எங்கள் கடற்கரையிலிருந்து சுமார் எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் கண்டறியப்பட்டு உள்ளது. இது சர்வதேச சட்டத்தை மீறும் செயலாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தங்கள் நாட்டு கடற்கரை பகுதியில் அமெரிக்க போர் விமானங்கள் பறந்ததற்கு வெனிசுலா நாட்டின் பாதுகாப்பு மந்திரி விளாடிமிர் பெட்ரினோ கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுபற்றி அவர் மேலும் தெரிவிக்கையில், அமெரிக்கா வேண்டுமென்றே ஆத்திரமூட்டும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்துள்ளது. இது நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக உள்ளதாகவும் அமெரிக்காவின் நடவடிக்கையை நாங்கள் உன்னிப்பாக கவனித்து வருகிறோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்காவுக்கு கடந்த திங்கட்கிழமை சென்றுள்ளார். அவரை வெள்ளை மாளிகையின் வாசலுக்கு வந்து கைகுலுக்கி வரவேற்ற ட்ரம்ப் நீண்ட நேரம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது காசா போரை முடிவு கொண்டுவர ட்ரம்ப் சார்பில் தீவிர அழுத்தம் தரப்பட்டது. இதனால் காசா போர் விரைவில் முடிவுக்கு வருவதுடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கான சாத்தியமும் அதிகரித்துள்ளது. காசா போரை முடிவு கொண்டு வரும் வகையில் இருபது அம்சங்கள் கொண்ட திட்டத்தின் ட்ரம்ப் முன்வைத்துள்ளார். இதற்கு நெதன்யாகு சம்மதம் தெரிவித்துள்ளார் என கூறப்படுகிறது. ட்ரம்புக்கு எகிப்து, ஜோர்டான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், துருக்கி, இந்தோனேசியா மற்றும் பாகிஸ்தான் உள்ளிட்ட எட்டு முஸ்லிம் நாடுகளும் ஆதரவாக நிற்கின்றன. இதனிடையே ட்ரம்ப் அறிவித்த சமரச திட்டத்தை ஏற்க இஸ்ரேல் சம்மதம் தெரிவித்த போதும் காசா மீதான தாக்குதலை கைவிடவில்லை. ட்ரம்பின் சமரச திட்டத்தை ஏற்க ஹமாஸ் இயக்கத்தினருக்கும் அழுத்தம் கொடுக்கப்பட்டது. அதை பரிசீலிப்பதாக ஹமாஸ் அமைப்பு தெரிவித்திருந்தது. இந்த சூழலில் சமரச திட்டத்தை ஏற்று போரை முடிவு கொண்டுவர ட்ரம்ப் காலக்கெடுவை நிர்ணயித்தார். அவ்வாறு செய்யாவிட்டால் ஹமாஸ் தாக்குதல்களை சந்திக்கும் என்று அச்சுறுத்தினார். முன்மொழியப்பட்ட அமைதி ஒப்பந்தத்துக்கு நாளை ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணி வரை கேடு விதித்து அறிவித்திருந்தார். இந்நிலையில் இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் அமைப்பு ஒப்புக்கொண்டதாக அறிவித்துள்ளது. இதன்படி பணைய கைதிகளை விடுவிக்க ஒப்புக்கொள்வதாக தெரிவித்துள்ள ஹமாஸ் அமைப்பு ட்ரம்பின் இருபது அம்ச திட்டங்கள் குறித்தும் மேலும் பேச்சுவார்த்தைகளை நடத்த தயாராக இருப்பதாக அறிவித்துள்ளது. காசாவில் போரை முடிவு கொண்டு வருவதற்கான ஒப்பந்தத்தை ஹமாஸ் ஏற்க வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இல்லையென்றால் இதுவரை இல்லாத பேரழிவை சந்திக்க நேரிடும் என அவர் தெரிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி காசாவில் உள்ள ஹமாஸ் அமைப்பினருக்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணி வரை ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் காலக்கெடு விதித்துள்ளார். காசாவில் உள்ள அப்பாவி பாலஸ்தீனியர்கள் உடனடியாக வெளியேறுமாறு கேட்டுக்கொள்கிறேன் எனவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இறுதி ஒப்பந்தத்திற்கு ஹமாஸ் ஏற்காவிட்டால் இதுவரை யாரும் பார்த்திடாத மோசமான விளைவுகள் ஏற்படும் என ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடுமையாக எச்சரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேலுடன் தொடர்புடைய ஆறு பயங்கரவாதிகள் ஈரானில் தூக்கிலிடப்பட்டனர். இஸ்ரேலிய ஆட்சியுடன் தொடர்புடைய ஆறு பிரிவினைவாத பயங்கரவாதிகள் சனிக்கிழமை ஈரானில் தூக்கிலிடப்பட்டனர். சியோனிச ஆட்சியுடன் தொடர்புடைய பிரிவினைவாத பயங்கரவாத வலையமைப்புடன் தொடர்புடைய ஆறு நபர்கள் சனிக்கிழமை காலை குசெஸ்தானில் தூக்கிலிடப்பட்டனர். நான்கு பாதுகாப்பு படையினரின் படுகொலை மற்றும் கோட்ராம் சங்கரில் குண்டுவெடிப்பு உட்பட பல வன்முறை செயல்களுக்கு பயங்கரவாதிகள் பொறுப்பேற்றனர். மேலும் விவரங்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. கடந்த வாரம் ஈரானில் கார்டியன் கவுன்சிலில் செய்தி தொடர்பாளர் உளவு பார்ப்பதற்கான தண்டனைகளை தீவிரப்படுத்துவதற்கான மசோதா மற்றும் இராணுவமல்லாத ட்ரோன்களை ஒழுங்குபடுத்துவதற்கான வரைவு சட்டம் ஆகியவை அங்கீகரிக்கப்பட்டு இப்போது சட்டத்தின் சக்தியை கொண்டுள்ளது என்று அறிவித்தார்.
Russia மற்றும் அமெரிக்கா உறவு மோசமாகிவிடும் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நீண்ட தூரம் தாக்கும் டோமாகாக் ஏவுகணைகளை Ukraine உக்கு அமெரிக்கா வழங்கினால் இவ்வாறான சூழல் உருவாகும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியா உட்பட நூற்றி நாற்பது நாடுகளைச் சேர்ந்த சர்வதேச பாதுகாப்பு மற்றும் புவிசார் அரசியல் நிபுணர்கள் பங்கேற்ற கூட்டம் ரஷ்யாவில் சோச்சி நகரில் இடம்பெற்றுள்ளது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், Ukraine உக்கு ஆதரவாக அமெரிக்கா தலைமையிலான நேட்டோ கூட்டமைப்பு நாடுகள் அனைத்தும் இந்த போரில் ஈடுபட்டுள்ளன. அவர்கள் அனைவரும் எதிர்த்து ரஷ்யா போரிட்டு வருகின்றது, மெதுவாக முன்னேறுகின்றது, முன்னேறிய இடங்களில் வலுவாக நிலை கொண்டுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவும் சீனாவும் இந்த மாதத்தில் நேரடி விமான சேவைகளை மீண்டும் ஆரம்பிக்கும் என இந்திய வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. இது இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவுகள் படிப்படியாக இயல்பாக்கப்படுவதற்கான மற்றொரு படியாகும் என்று அந்த அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இமயமலை எல்லையில் இரண்டு நாட்டு படையினருக்கு இடையில் இடம்பெற்ற மோதல்களை அடுத்து இரண்டு நாடுகளுக்கு இடையே நேரடி விமான சேவைகள் நிறுத்தப்பட்டன. எனினும் கடந்த ஒரு வருடமாக டெல்லியும் பீஜிங்கும் எல்லையில் பதற்றங்களை தணிக்க நடவடிக்கை எடுப்பது உட்பட உறவுகளை மீண்டும் கட்டியெழுப்புவதில் ஈடுபட்டு வருகின்றன. இந்த நிலையிலேயே இந்தியாவின் விமான நிறுவனமான இண்டிகோ கொல்கத்தா மற்றும் குவாங்கோ நகரங்களுக்கு இடையே நேரடி விமானங்களை அக்டோபர் இருபத்தி ஆறு முதல் மீண்டும் ஆரம்பிப்பதாக அறிவித்துள்ளது. இந்தியாவும் சீனாவும் சுமார் இரண்டாயிரத்தி நூறு மைல்கள் நீளமுள்ள ஒரு வரையறுக்கப்படாத எல்லையை பகிர்ந்து கொள்கின்றன. அத்துடன் இரண்டு நாடுகளும் சில பிரதேசங்களுக்கு உரிமைகளை கோருகின்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க கடற்படை கப்பலான யுஎஸ்எஸ் பிட்ஸ் ஜெரால்ட் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. அதன் விநியோகம் மற்றும் சேவை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இலங்கை கடற்படையின் மரபுப்படி கப்பலை வரவேற்றதாக கூறப்படுகிறது. நேற்று காலை கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த நூற்றி ஐம்பத்தி நான்கு மீட்டர் நீளமுள்ள இந்த கப்பல் அமெரிக்க கடற்படை கமாண்டர் பால் ரிச்சர்ட்சனின் தலைமையில் கீழ் செயல்படுகின்றது. மேலும் கப்பல் அதன் விநியோகம் மற்றும் சேவை தேவைகளை பூர்த்தி செய்த பிறகு நாட்டை விட்டு புறப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேல் நாட்டின் நிர்மாணத்துறையின் கீழ் இயங்கி வரும் புனரமைப்பு உபதொழில் வேலை வாய்ப்புக்கு தகுதியான பணியாளர்களை பதிவு செய்ய நடவடிக்கை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. பணியாளர்கள் பொது சீரமைப்பு, பீங்கான் ஓடு வேலை மற்றும் பிளாஸ்டர்கள் ஆகிய வேலைகளுக்கு இணையதளம் மூலமாக பதிவு செய்யலாம். இருபத்தி ஐந்து தொடக்கம் நாற்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட ஆண்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட வேலை வகைக்கு நல்ல அனுபவத்தை கொண்டிருக்க வேண்டும் என்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. தகுதிகளை பூர்த்தி செய்து வேலை வழங்கப்படும் தொழிலாளர்களுக்கு அறுபத்தி மூன்று மாத ஒப்பந்த காலம் மற்றும் மாதத்துக்கு ஆயிரத்தி ஐநூற்றி இருபது அமெரிக்க டாலர் சம்பளம் மற்றும் கூடுதல் நேர கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாகிஸ்தானில் தென்மேற்கு பலுசிஸ்தான் மாகாணத்தில் பாதுகாப்பு படையினர் நடத்திய நடவடிக்கையில் ஏழு ஆயுததாரிகள் கொல்லப்பட்டதாக இராணுவம் இன்று தெரிவித்துள்ளது. ஆயுததாரிகள் இருப்பதாக கூறப்பட்ட தகவலின் பேரில் மாகாணத்தின் செரானி மாவட்டத்தில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக பாகிஸ்தான் இராணுவத்தின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. ஆயுததாரிகளை அவர்கள் இருக்கும் இடத்தில் பாதுகாப்பு படையினர் திறம்பட தாக்கியதாகவும் இதன் விளைவாக ஆயுததாரிகள் கொல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆயுததாரிகளின் மறைவிடத்திலிருந்து ஏராளமான ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகளும் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளன. பிரான்சில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற பிரபல சுற்றுலா தலமான ஈபிள் கோபுரம் மூடப்பட்டுள்ளது. பிரான்சில் சமீப காலமாக கடும் பொருளாதார நெருக்கடி நிலவுகிறது. இதனை சமாளிக்க பட்ஜெட்டில் அரசாங்க செலவினங்கள் குறைக்கப்பட்டதாகவும் அப்போது சுகாதாரம், கல்வி உள்ளிட்ட துறைகளுக்கு குறைவான நிதி ஒதுக்கப்பட்டதாக கூறி மக்கள் போராட்டத்தில் குதித்தனர். இதற்கிடையே நாட்டின் புதிய பிரதமராக செபாஸ்டியான் லெகோர்னு நியமிக்கப்பட்டார். ஆனால் இவரது நியமனம் போராட்டத்தை மேலும் தூண்டியது. இதனையடுத்து போராட்டக்காரர்கள் அனைத்தையும் தடுப்போம் என்ற இயக்கத்தை தொடங்கி நாடு தழுவிய வேலைநிறுத்த போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்தனர். அதன் பேரில் தலைநகர் பாரிஸ் உள்ளிட்ட முக்கிய இடங்களில் எண்பத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் குவிந்தனர். இதன் காரணமாக உலக புகழ்பெற்ற பிரபல சுற்றுலா தலமான ஈபிள் கோபுரம் மூடப்பட்டது. ஆன்லைன் முன்பதிவு செய்திருந்த சுற்றுலா பயணிகளுக்கு இது குறித்து முன்கூட்டிய தகவல் தெரிவிக்கப்பட்டதாகவும், ஆனால் இதனை அறியாமல் சென்றிருந்த மற்ற சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பினதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.